கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் தென்காசி தொகுதியில் திமுக வெற்றி பெற்றது. கடந்த 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவைத் தேர்தலில் தென்காசியில் காங்கிரஸ், ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் கடையநல்லூரில் அதிமுக, சங்கரன்கோவில் மற்றும் ராஜபாளையத்தில் திமுக வெற்றி பெற்றது. வாசுதேவநல்லூரில் திமுக சின்னத்தில் போட்டியிட்ட மதிமுக வேட்பாளர் வெற்றி பெற்றார். வரும் மக்களவைத் தேர்தலில் அதிமுக கூட்டணியில் தென்காசி தொகுதி புதிய தமிழகம் கட்சிக்கு ஒதுக்கப்படும் என்றே கூறப்படுகிறது. இதற்காகவே அக்கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி அதிமுக கூட்டணியை தேர்வு செய்துள்ளார். அதேவேளை பாஜக கூட்டணியில் தென்காசி தொகுதியை பெற தமிழக முன்னேற்ற கழக தலைவர் ஜான் பாண்டியன் தீவிரம் காட்டி வருகிறார். அதேவேளை பாஜக கூட்டணியில் தென்காசி தொகுதியை பெற தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் ஜான் பாண்டியன் தீவிரம் காட்டி வருகிறார். ஜான் பாண்டியன் கேட்டபடி தென்காசி தொகுதி ஒதுக்கப்பட்டால் அவர் தனது மகள் வினோலின் நிவேதாவை களமிறக்கலாம் என்று நம்பப்படுகிறது. பாஜக ஸ்டார்ட் அப் பிரிவு மாநில தலைவர் ஆனந்தன் தென்காசி தொகுதியை குறிவைத்து நீண்ட காலமாக வேலை செய்து வருகிறார். பாஜக போட்டியிட்டால் வேட்பாளர் ஆனந்தன் போட்டியிடுவது 90% உறுதியாகிவிட்டது என்றும், கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கப்பட்டாலும் அதன் வேட்பாளர் தாமரை சின்னத்தில் தான் போட்டியிடுவார் என்றும் பாஜகவினர் கூறி வருகின்றனர். தென்காசி தொகுதியில் அமமுகவுக்கு வாக்கு வங்கி உள்ளது. கடந்த மக்களவைத் தேர்தலில் அமமுக வேட்பாளர் மூன்றாம் இடம் பிடித்தார். பாஜகவுடன் அமமுக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. புதிய தமிழக கட்சி தலைவர் drkrishnasamy, தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் ஜான் பாண்டியன் என இரு கட்சி தலைவர்களும் தென்காசி தொகுதியை குறிவைப்பது பலத்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. பலம் வாய்ந்த திமுக கூட்டணியில் இவர்களுக்கு போட்டியாக யார் களம் காண்பார்கள் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.